திருமணத்துல பெண் வீட்டுல வலிமா விருந்து வைக்கப்படுகிறது, இது இஸ்லாத்தில் கூடுமா அல்லது எந்த அளவுக்கு விருந்து வைக்கலாம்? ரியாதிலிருந்து துராப்ஷான்ற சகோதரர் என்ன செய்யறாரு கேட்கிறார். அதாவது திருமணத்துல பெண் வீட்டுல என்ன செய்யறாங்க, விருந்து வைக்கிறாங்க, இது பெண் வீட்டு விருந்து கூடுமா என்பது அதனுடைய அளவுகள் என்னன்னு என்ன செய்யறார் சகோதரர் கேட்கிறார். இஸ்லாத்துல திருமணத்துக்கு உண்டான வழிமுறைகள் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செலவுகள் சார்ந்த விஷயம் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால், ஒன்று மகர் என்ற ஒரு செலவு இஸ்லா இந்த திருமணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு திருமணம் ஆகக்கூடிய நேரத்துல ஒரு பெரிய ஒரு பொருளாதாரத்தை, ஒரு சொத்தை ஒரு மனைவிக்கு என்ன செய்யணும், திருமணம் ஆகக்கூடிய அந்த மணப்பெண்ணுக்கு அந்த மணமகன் தரணும். மணமகன் சார்பாக ஒரு பெரிய பொருளாதாரத்தை தரணும். அதான் மகர் என்ற கருத்தை இஸ்லாம் சொல்லுது. பெண்ணிடத்துல வாங்கக்கூடாது, அது வரதட்சணை, இஸ்லாம் அதை தடை செய்யுது. அதே மாதிரி வந்து அதுல இருக்கக்கூடிய ஒரு விருந்து, அதற்கு அரபியில வலிமா என்று சொல்லப்படும். வலிமா என்பதே ஒரு மாப்பிள்ளை தரப்பிலிருந்து தரப்படக்கூடிய விருந்து தான், சரியா? இந்த மாப்பிள்ளை தரப்பிலிருந்து தரப்படக்கூடிய இந்த விருந்துக்கு தான் வலிமா என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த வலிமா என்பது பெண் வீட்டுல கொடுக்கலாமான்னு கேட்டாவே கேள்வியே சரி கிடையாது. கேள்வியை பெண் வீட்டுல வலிமா கொடுக்கலாமா என்பதற்கு என்ன ஆதாரம்? எந்த ஆதாரமும் அது கிடையாது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சில அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, சமூக வலைதளத்துல பார்த்தா பெண் வீட்டுல வந்து வலிமா கூடும், பெண் வீட்டு சாப்பாடு கூடும் என்று பகிரங்கமாக பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு வழிகேடான கருத்தை நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் வழிகேடு. அதுக்கு நம்ம மார்க்க ரீதியாக எந்த ஆதாரத்தையும் என்ன செய்ய முடியாது, நம்ம காண முடியாது. இந்த சமுதாயத்துல இன்னும் அதல பாதாளத்துக்கு தான் இந்த சமுதாயம் தள்ளப்படும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். தீமைக்கு திருப்பி அழைச்சிட்டு போறாங்க. நம்ம அவங்கள வழிகேடான கருத்தை விட்டு காப்பாத்தி திருப்பி இங்க அழைச்சிட்டு வந்தா இவங்கெல்லாம் பயான் செய்து என்ன செய்யறாங்க, நம்ம அங்க போலாம் வாங்கன்னு சொல்லி திரும்பி பழைய வழிகேட்டான கருத்தின் பக்கம் அழைச்சிட்டு போறதை பாக்குறோம். ஆகவே இவங்க சில விஷயத்தையும் என்ன செய்யறாங்க, ஆதாரம் என்ற பேர்ல வைக்கிறாங்க. அது ஆதாரமா இருக்கான்னு நீங்களே பாருங்க. அப்ப பெண் வீட்டு விருந்து சம்பந்தமாக வைக்கக்கூடிய எந்த ஒண்ணும் ஆதாரமாவும் நிக்கல. வலிமா என்பது முழுக்க முழுக்க மாப்பிள்ளை தரப்பிலிருந்து தான் தரப்படணும் என்பதை நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கிறணும். அதுல முதலாவது ஆதாரம் பாருங்க. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில் அஞ்சாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல பதியப்பட்டிருக்கிறது. தன்னுடைய மனைவியை திருமணமான உடனேயே ரெண்டு முத்து அளவுக்கு, அதாவது ரெண்டு கை அளவுக்கு என்ன செய்யறாங்க, கோதுமையை ரசூல்லா வலிமா விருந்தா கொடுத்தாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். ரசூல்லா திருமணம் ஆகுது, பெண் வீட்டுல என்ன செய்யல, வாங்கம்மா நீங்க சாப்பாடு கொண்டு வாங்க கொடுக்கணும்லாம் சொல்லல, ரசூல்லா தான் என்ன செய்யறாங்க, வலிமா கொடுத்தாங்கன்றதை பார்க்கிறோம். அது மாதிரி புகாரில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாவது ஹதீஸ்ல பாக்குறோம். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவும் மணம் முடிக்கிறாங்க. சஃபியா அம்மையார ரசூலா மணம் முடிக்கிறாங்க. மணம் முடிச்சிட்ட பிறகு ஹைஸ் என்ற ஒரு உணவு கொடுக்குறாங்க. ஹைஸ் என்றா என்னன்னு கேட்டா பேரிச்சம்பழம், நெய், பாலாடை கட்டி இதெல்லாம் சேர்த்து உருளை ஆக்கிடுவாங்க. நெய்யையும் பாலாடை கட்டி மற்றும் பேரிச்சம்பழம் இந்த மூன்றையும் ஒன்றாக உருட்டி எல்லாருடைய கையிலையும் என்ன செய்வாங்க, ஒரு உருண்டையா கொடுப்பாங்க. இதுதான் ஹைஸ்ன்ற உணவு.
இந்த ஹைஸ் என்ற ஒரு உணவை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியாவை திருமணம் முடித்த போது கொடுத்தார்கள், வலிமா விருந்து கொடுத்தாங்கன்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி புகாரில அஞ்சாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு, இன்னும் நிறைய இடத்துல இருக்கு, நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு, அப்படியே வரிசையா பத்து பதினஞ்சு இடங்கள்ல வருது. என்ன வருகிறது என்றால், மா அவுலமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஷையின் மின் நிசாஇஹி மா அவுலம அலா ஸைனப் அவுலம பிஷாத்தின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ஜைனபுக்கு வலிமா கொடுத்தது போல வேற எந்த மனைவிக்கும் ரசூலா என்ன செய்யல, வலிமா கொடுக்கவே இல்லை. ஜைனபுக்கு ரசூலா கூடுதலாக வலிமா கொடுத்தது போல வேற எந்த மனைவிமார்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, கூடுதலாக வலிமா கொடுக்கவே இல்லை. என்ன கொடுத்தாங்கன்னு கேட்டா ஒரு ஆட்டை கொடுத்துட்டாங்க. ஜைனப் அவர்களுக்கு ஒரு ஆட்டை வலிமா கொடுத்தாங்க. ஒரு ஆடுன்றது என்ன செய்யறாங்க, மத்தவங்களோட கூடுதலா கொடுத்ததா அவங்க ஒப்பிடுறாங்க. நம்ம எப்படி செய்யறோம், ஆயிரக்கணக்கா லட்சக்கணக்கா பொருளாதாரத்தை திருமணத்துக்காக கரைக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த ஒரு பொருளாதாரமா கொடுத்தது வலிமா என்பதை ஒரு ஆடுதான் என்பதை நம்ம என்ன செய்யறோம், நம்ம புகாரில பாக்குறோம். அஞ்சாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டுல இந்த செய்தியை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயலாக நீங்க பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமாவை அவங்க தான் கொடுத்திருக்காங்க, மாப்பிள்ளையாக அவங்க இருந்து அவங்க தான் கொடுத்திருக்கிறாங்க. இதுல பாருங்க, நான் சொல்றேன் அடுத்த செய்தியில கட்டளையா சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையா நீங்க வரக்கூடிய ஒண்ணு ஒண்ணும் பாத்தீங்கன்னா அதெல்லாம் மார்க்கமாயிடும், அதாவது ஒரு வழிமுறை ஆயிரும். அதுல பாருங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ற நபித்தோழர், சொர்க்கவாசி என்று பெயர் வாங்கப்பட்டவர் இவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நற்செய்தி பெறப்பட்ட சஹாபி இவர். ஷர்ட்ல வந்து ஒரு மஞ்சள் நிற கரையோட வர்றார். ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, தஸவ்வஜத, திருமணம் செய்துட்டீங்களா? ஆமான்றாரு. அப்படியா, பரவாயில்லையே அப்படின்னு கேட்டுட்டு, என்ன நீங்க மகர் கொடுத்தீங்க? நான் பேரிச்சம்பழத்தினுடைய ஒரு கொட்டை அளவுக்கு நான் தங்கத்தை மகரா கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஒரு ஆட்டையாவது நீங்கள் வலிமா கொடுக்கலாமே என்று ரசூலுல்லாஹ் அவங்கள என்ன செய்றாங்க, ஒரு அறிவுறுத்துறாங்க, கட்டளையாவே அதை சொல்றாங்க. அறிவுறுத்தி கட்டளையாக சொல்லக்கூடிய செய்தியை நம்ம புகாரியில ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல பாக்குறோம். வலவ் பிஷாத், ஒரு ஆட்டை ஏனும் நீங்கள் வலிமா கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஒரு ஆட்டை ஏனும் என்ற வார்த்தையை சொல்லி நீங்கள் வலிமா கொடுக்கலாம், கொடுங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த வார்த்தைகளை அவங்களுக்கு என்ன காட்டுது? ஒரு மாப்பிள்ளை தரப்புல இருந்து ஒரு மண மகளுக்கு தரப்படணுமா, குடும்பத்தாருக்கு தரப்படணுமா, மாப்பிள்ளை வீட்டாருக்கும் பெண் வீட்டாருக்கும் சேர்த்து வலிமா கொடுக்கப்படணும்ன்றதை நீங்க விளங்குவீங்களா? இல்ல நீங்க பெண் வீட்டாருக்கு கூட நீங்க பெண் வீட்டுல நீங்க சாப்பாடு போட்டுக்கோங்க, மாப்பிள்ளை வீடு மாப்பிள்ளை வீட்டுல சாப்பாடு போட்டுக்கிட்டோம் என்று விளங்குவீங்களா? அப்ப இப்படி விளங்குறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எந்த நபர்கள் வந்து பெண் வீட்டுல தனி சாப்பாடு, மாப்பிள்ளை வீட்டுல தனி சாப்பாடு சாப்பிட்டாங்க? நீங்க காட்ட முடியுமா? திருமணத்துல நீங்க சொல்றீங்களே வலிமா என்ற வார்த்தைக்கு வந்து திருமண விருந்துன்னு மட்டும் அர்த்தம் இல்ல. இவங்க சொல்றது திருமண விருந்துன்னு மட்டும் அர்த்தம் கிடையாதான். அப்போ வந்து அதனால பெண் வீட்டுல என்ன செய்யலாமா, வலிமா கொடுத்துக்கலாமா? அதுக்கு என்ன அவங்க ஆதாரம் காட்டுறாங்கன்னா, இந்த ஹதீஸ் இருக்குல்ல, ஷர்ரு தாமி தாமுல் வலிமதி யுதுஆ லஹுல் அகனியா வ யுத்ரகுல் ஃபுகரான்னு ஒரு ஹதீஸ் வருது புகாரில் அஞ்சாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸ்ல வருது. அதாவது செல்வந்தர்கள் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படுறாங்கல்ல, இந்த வலிமா விருந்து தான் ஆக மகா மோசமான விருந்துன்னு வருது.
இதுல வலிமான் வந்திருக்குது, அப்ப இது வந்து மாப்பிள்ளை தரக்கூடிய வலிமான அர்த்தம் இல்ல, பொதுவான எல்லா விருந்துக்கும் வலிமான்னு அர்த்தம் என்று இவங்க வியாக்கியானம். பாருங்க, வலிமா என்ற வார்த்தை இவ்வளவு ஹதீஸ் நான் இப்ப மேற்கோள் காட்டினேன். ஜைனபுடைய, சஃபியாவுடைய, இன்னும் பல மனைவிமார்களுடைய, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய எல்லா செய்தியிலையுமே ஒரு வலிமா என்பதை ஒரு மாப்பிள்ளை ஒரு பெண்ணுக்கு தரப்படக்கூடிய விருந்துக்கு தான் சொல்ல சொல்றாங்க. இவங்க என்ன செய்றாங்க, வலிமானாவே எல்லா விருந்துக்கும் எடுத்துக்கொள்ளப்படுமா? அப்ப என்ன திருமணத்தை சார்ந்து மட்டும் ஏன் வலிமான்னு சொல்றீங்க? ஏன் திருமணம் முடிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து உங்க வலிமா கொடுக்க சொல்லி சொல்ல வேண்டியதானே நீங்க பெண் வீட்டுல? ஏன் திருமண நேரத்துல அதை குறிப்பிடுறீங்கன்றதுதான் நமக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. எப்படியாவது மார்க்கத்தில் இல்லாத ஒரு காரியத்தை ஆகுமாக்கி கொள்ளணும், அது வழிமுறையாக ஆக்கணும், அதை கூடுமான காரியமா மாத்தணும்ன்றதுக்காக எப்படியெல்லாம் இல்லாத விஷயத்தை என்ன செய்யறாங்க, திணிக்கிறாங்கன்றதை நம்ம பாக்குறோம். அப்படி ஆதாரத்துல இல்ல. வலிமா என்று வந்து விட்டால் அது மாப்பிள்ளை தரக்கூடிய வலிமா தான். இதுல பெண் வீட்டு வலிமான்னு இது எங்க இருக்கு இந்த ஹதீஸ்ல? ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு செல்வந்தர்கள் அழைக்கப்படக்கூடிய வலிமா தான் மோசமான வலிமான்னு இருக்குல்ல, மோசமான வலிமா விருதுன்னு இருக்குல்ல, அது பெண் வீட்டு விருதுன்னு எங்க இருக்கு அந்த ஹதீஸ்ல? வலிமான் தான் இருக்கு. அது மாப்பிள்ளை வீட்டு விருது தானே அது. அது எதுக்கு நீங்க பெண் வீட்டு விருதுன்றதுக்கு நீங்க அது வழியை திணிச்சு போய் ஏன் நீங்க அர்த்தம் வைக்கிறீங்க? அப்படி வழிகேடான கருத்து என்ன செய்யறாங்க சொல்றதை நம்ம பாக்குறோம். இதுக்கும் ஆதாரம் கிடையாது. இன்னொன்னு பாருங்க, ஒரு வசனத்தை காட்டுறாங்க, இது பெண் வீட்டு சாப்பாடுக்கு ஆதாரமா. நாலாவது அத்தியாயம் நாலாவது வசனத்துல எல்லாம் சொல்றான், நீங்க பெண்களுக்கு மனமும் வந்து மகரை கொடுத்துருங்க, மனசார என்ன செய்யுங்க மகர், ஆண்களாகிய நீங்க பெண்களுக்கு கொடுங்க நல்லா சொல்றான். சொல்லிட்டு ஃபைன் திபுனலக்கும் அன் ஷையின் மின்ஹு நப்சன் ஃபகுலூஹு ஹனி அம் அரியா, அந்த பெண்களாக உங்களுக்கு அந்த மகரிலிருந்து விட்டு கொடுப்பார்களே ஆனால், அந்த மணப்பெண்ணா இருக்கக்கூடிய அவங்க விரும்பி மனசார அந்த மகர்ல இருந்து விட்டு கொடுத்தா மாப்பிள்ளையாகி நீங்க சாப்பிடுங்க என்று அல்லாஹ் சொல்றான். என் மனைவிக்கு நான் என்ன செய்யறேன், நான் ஒரு பெரிய சொத்தை கொடுக்குறேன், மகரா கொடுக்குறேன், ஒரு எட்டு கிராமோ பதினாறு கிராமோ நான் நகையா கொடுக்குறேன், மகரா கொடுக்குறேன், ஒரு பொருளாதாரத்தை ஒரு சொத்தை கொடுக்குறேன். என் மனைவியா விரும்பி இந்தாங்க நீங்க வச்சுக்கிறீங்க, ஒரு நாலு கிராம் நீங்க வச்சுக்கிறீங்க, நீங்க நிறைய எனக்கு கொடுத்துட்டீங்க, நீங்களே நீங்க சாப்பிடுங்க, நான் அவங்க விட்டு கொடுத்தாங்கன்னா நான் வைத்து அதை சாப்பிடுறது எனக்கு கூடும்ன்றத எல்லாரும் விளங்குறாங்க. எல்லாருமே இது இந்த கருத்து தான் விளங்குறாங்க. இவர் மட்டும் என்ன விளங்குறாரு, பெண் வீட்டு விருந்து கூடுன்றதுக்கு இது ஆதாரமா இந்த வசனம், பெண் வீட்டு சாப்பாடு கூடும் அப்படின்றதுக்கு இந்த வசனம் ஆதாரம்ன்றாரு. இந்த வசனம் பெண் வீட்டு விருந்து பத்தி இதெல்லாம் பேசுதா? மகர் என்ற தொகையை மாப்பிள்ளை தான் கொடுக்கணும், பெண்ணுக்கு கொடுக்கணும், ஒரு சொத்தா கொடுக்கணும். அந்த சொத்துல இருந்து அந்த பெண்கள் மனசார உங்களுக்கு மன திருப்தியோட விட்டு கொடுத்தா நீங்க சாப்பிடுங்க, அந்த பெண்களாக மனசார கொடுத்தாங்கன்னா நீங்க எடுத்துக்கொள்றதுல தவறு இல்லை என்ற பேசக்கூடிய கருத்தை தேவை இல்லாத ஒரு ஆதாரத்தை திணிக்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, இப்படி சொல்லக்கூடியதை பாக்குறோம். இந்த வசனம் மகர்ல இருந்து கொடுக்கக்கூடிய ஒன்றை கணவன் கஷ்டப்படக்கூடிய நேரத்துல கணவனுக்கு ஒரு இது வரும் பொழுது கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பேசுது. இது இல்லாத ஒரு கருத்தை வேண்டுமென்று என்ன செய்யறாங்க, பெண் வீட்டு விருந்து கூடுன்றதுக்கு இந்த வசனத்தை மக்கள் மத்தியில என்ன செய்யறாங்க, சுட்டி காட்டுறாங்க. மக்கள் பார்த்து செயல்முறைப்படுத்தக்கூடிய நிலையை பாக்குறோம். ஆக இது ஒரு வழிகேடான கருத்துன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு ஆதாரம் இது பாருங்க, இதுவும் பெண் வீட்டு சாப்பாடு கூடுன்றதுக்கு அவங்க காட்டுனது எல்லாமே பாருங்க, ஏதாவது ஒன்னாவது உருப்படியான ஆதாரமா இருக்கான்னு பாருங்க. புகாரில மூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல இருக்கு, எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல இடம் பெற்றிருக்கு. என்னன்னு கேட்டா, கடந்த காலத்துல நடந்த ஒரு சம்பவம்.
கடந்த காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு முன்மாதிரிக்காக எடுத்து சொல்றாங்க. இது கடந்த காலத்துல நடந்தது. அந்த மனிதர்களுடைய நாணயம் நேர்மையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படிதான் நம்ம இருக்கணும், முஸ்லீம் இப்படிதான் இருக்கணும், நாணய நேர்மையோட ஈமானோட இறையச்சத்தோட இப்படி இருக்கணும், கொடுக்கல் வாங்கல நேர்மையா இருக்கணும்ன்றத சுட்டி காட்டுறதுக்கு கடந்த காலத்தில் இரண்டு மனிதர்களிடத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை மேற்கோள் காட்டுறாங்க. அதுல என்னன்னா, ஒருத்தர் ஒரு நிலத்தை வாங்குறாரு. ஏ என்ற நபர் ஒரு பி என்ற நபர்கிட்ட என்ன செய்யறாரு, ஒரு நிலத்தை வாங்குறார். நிலத்தை வாங்கி காசு கொடுத்து வாங்கின பிறகு பூமியை தோண்டி பார்க்கிறாரு, தங்கத்தாலான ஒரு புதையல் கிடைக்குது. தங்கத்தாலான ஒரு புதையல் என்ன செய்யுது, பீன்ற நபர் வாங்கினார்ல, அங்க நிலத்துல ஒரு புதையல் கிடைக்குது. புதையல் எடுத்துக்கிட்டு அவர் வர்றாரு, வந்து திருப்பி கொடுக்குறாரு. இந்தாங்க, உங்க உங்ககிட்ட நான் ஒரு பூமி வாங்கினேன்ல, இந்த பூமிக்கு உள்ள தங்கத்தாலான ஒரு புதையல் இருந்துச்சு, இந்தாங்க வச்சுக்கிறங்க. இன்னமா இஷ்தரைத்து மின்கல் அருது வலம் அபுதா மின்கல் ரஹப, அதாவது உங்களிடத்துல நான் வாங்கினது இந்த நிலத்தை தான் வாங்கினேன், இந்த தங்கத்தை நான் வாங்கலை, இந்த புதையலை நான் வாங்கலை, இந்த புதையல் உங்களுக்கு தான் சொந்தமானதுன்னு கொண்டாந்து கொடுக்குறாரு. இப்படி ஒரு நாணய நேர்மையை இங்க பார்க்க முடியுமா நீங்க உலகத்துல? இப்போ அடுத்தவன் காசை ஆட்டையே போடுறான். இவர் எப்படி இருக்காருன்னா, அந்த பூமியை தோண்டின பிறகு இது நம்ம காசு கிடையாது, அவர்கிட்ட தான் நிலம் வாங்கணும், பூமிக்குள்ள இருக்குது, அவர்கிட்ட ஒப்படைச்சிடலாம்னு ஓடி வந்து கொடுக்குறாப்புல. அதுக்கு அவர் சொல்றாரு பாருங்க, அவர் எவ்வளவு நேர்மையான ஆளுன்னு பாருங்க. வக்காலல்லதி லஹுல் அர்து, அந்த பூமிக்கு சொந்தமான நபர் இருந்தாரு அவரு, இன்னமா பிஅத்துக்கல் அர்த வமா ஃபீஹா, உனக்கு நான் அந்த பூமியை வித்தது, அந்த நிலத்தை வித்தது, உள்ள இருக்கிற பொருளை சேர்த்து தான் வித்தேன்றாரு அவரு. உள்ள இருக்கிற புதையலை சேர்த்து தான் உனக்கு நான் வித்தேன், நான் பூமிக்கு மேல உள்ளதை மட்டும் நான் விற்கலப்பா, பூமிக்கு கீழே உள்ளதையும் சேர்த்து தான் வித்தேன் என்று சொல்கிறார். ரெண்டு பேரும் ஏற்றுக்கொள்ளல, உன்னுடையதான் இவர் நிற்கிறாரு, இல்ல உன்னுடையதான் அவர் நிற்கிறாப்புல. ரெண்டு பேரும் ஒரு நீதிபதி ஒருத்தர்கிட்ட போறாங்க, எங்களுக்கு தீர்ப்பு சொல்லுங்க. அந்த நபர் என்ன செய்யறாருன்னா, உங்களுக்கு குழந்தை இருக்கான்னு கேட்கிறாரு. இருக்கு. என்ன குழந்தை இருக்கு? ஆண் குழந்தை இருக்கு. உங்களுக்கு? எனக்கு பெண் குழந்தை இருக்குன்றாரு. அப்ப நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்யுங்க, திருமணம் முடிச்சு வைங்க, உங்க ரெண்டு குழந்தைகளையும் சேர்த்து, உங்க ஆண் குழந்தையும் உங்க பெண் குழந்தையும் ரெண்டு பேரும் மனம் முடிச்சு வச்சிருங்க. மனம் முடிச்சு வச்சுட்டு அன்ஃபிகு அலா அன்ஃபுசிஹிமா மின்ஹு வ தஸத்தகா, அந்த ரெண்டு பேருக்கும் அந்த புதையல்ல இருந்து செலவு செய்யுங்க. புதையல்ல இருந்து அந்த ரெண்டு பேருக்கு என்ன செய்யுங்க, கல்யாணம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு, திருமணம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு செலவு செய்து விட்டு மீதி பொருளாதார தர்மமாக கொடுங்க என்று அவர் தீர்ப்பு கொடுத்தார் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்தமான இந்த சமுதாயத்தினுடைய நாணய நேர்மைக்காக எப்படி கொடுக்கல் வாங்கல நம்ம சரியா இருக்கணும்ன்றதுக்காக சுட்டி காட்டுறாங்க. இந்த செய்தியை புகாரில மூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல பாக்குறோம். அப்ப இதுல இருந்து என்ன படிப்பினை, நம்முடைய பொருளாதாரத்தை நம்ம ஆசைப்படணும், அடுத்தவனுடைய காசுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. நாணய நேர்மையா இருக்கணும்னு இருக்குல்ல. இந்த செய்தியை எதுக்கு இவங்க காட்டுறாங்கன்னா, பெண் வீட்டு சாப்பாடு கூடுன்றதுக்கு. எப்படியா? அப்போ பாருங்க, ரெண்டு பேருடைய காசு இதுல உள்ள சேருது இல்ல.
ரெண்டு பேருக்கும் செலவு செய்யுங்கன்னு அவங்க சொல்றாங்கல்ல, அதுல இருந்து பெண் வீட்டு சாப்பாடு கூடும். எந்த ஒண்ணுக்கும் நேரடி உங்களுக்கு ஆதாரமே கிடையாது. கல்யாணம் எப்படி நீங்க காட்டணும்? திருமணம் ஆச்சு, பெண் வீட்டுல சாப்பாடு போட்டாங்க என்ற நீங்க ஆதாரத்தை காட்டணும். அப்படி ஒரு ஆதாரத்தை கூட காட்ட முடியாதவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இப்படி சுத்தி வளைச்சு இப்படி இப்படி வந்து ஆதாரம் காட்டுறதை பாக்குறோம். இந்த எந்த ஆதாரமுமே பெண் வீட்டு விருந்துக்கு ஆதாரம் ஆகாது. மாப்பிள்ளை தான் வலிமா விருந்து கொடுக்க வேண்டும் என்பதற்கு நம்ம ஆதாரமா பாக்குறோம். இது ஒரு வழிகேடான கருத்துன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவங்களே சொல்லக்கூடிய கருத்துல பாக்குறோம், வலிமான்றது மாப்பிள்ளை தான் கொடுக்கணும். பெண் வீட்டுல வலிமானவங்க கொடுத்தாங்கன்னா பெண் வீட்டுல கூப்பிட்டவங்க கொடுத்தாங்க தவறு கிடையாது. ஆனா என்ன செஞ்சிடக்கூடாதான் அவர் சொல்றாரு, நம்ம பாக்குறோம், நீங்க பாதி காசு நான் பாதி காசுன்னு சேர்த்து பண்ணிடக்கூடாதான். மாப்பிள்ளை வீட்டுல பாதி காசு பெண் வீட்டுல பாதி காசு சேர்த்து பண்ணீங்கன்னா நீங்க வந்து என்ன செஞ்சிட்டீங்க, கலப்படம் பண்ணிட்டீங்க. அது மட்டும் கூடாது, மத்ததெல்லாம் கூடும். இதுலயாவது பாதி காசு அவங்க செலவு செய்யறாங்க, அதுல முழு காசுல அவங்க செலவு செய்யறாங்க. இப்ப நடைமுறையில என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதா? திருமணம் சமுதாயத்தில் நடக்குது. எப்படி அவங்க கூப்பிடுறாங்க? கூப்பிடும் போது நிக்கா சாப்பாடு, அதாவது வலிமா சாப்பாடுன்னு சொல்லி கூப்பிடுவான். வலிமான அவன் கூப்பிடுறத பெண் வீட்டுக்கு தான். அதுல எவ்வளவு பேர் எண்ணிக்கை வருவாங்க தெரியுமா உங்களுக்கு? நடைமுறையில பாக்குறீங்களா இல்லையா நீங்க? உலகத்துல ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் அவன் எண்ணிக்கை சொல்லுவான். பெண் வீட்டு விருந்துன்னு வரும்பொழுது ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் இதெல்லாம் எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு. நான் குறைஞ்சதுதான் சொல்றேன். அந்த மாதிரி வீடு வீடா போய் ஊர் ஊரா போய் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டு வருவாங்க. பெண் வீட்டு காசுல அதிகமான வலிமா விருந்து. ரெண்டாவது நாள் ஒரு விருந்து நடக்கும், மாப்பிள்ளை வீட்டு விருந்து. அதுல பாத்தீங்கன்னா இதுல ரெண்டாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா அதுல ஐநூறு பேர் கலந்துக்கிறது அதிகம். புரியுதா உங்களுக்கு? நீங்க எதுக்கு ஆதாரம் எடுத்து கொடுக்குறீங்க இந்த பெண் வீட்டு விருந்துக்கு? எந்த வழிகேடான காரியம் இந்த சமுதாயத்துல அரங்கேறி கொண்டிருக்குதோ அதுக்கு நீங்க ஆதாரம் இருக்குன்ற எடுத்துக்காது, அது எந்த ஆதாரமும் நிக்காது. அப்ப இவங்க ஆல்ரெடி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வலிமா விருந்தே கேலி கூத்தாக்கி வச்சிருக்கிறாங்க. மாப்பிள்ளை தான் தர வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வலிமா விருந்தை பெண் வீடாக ஆக்கி வைத்து விட்டு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் என்று பெண் வீட்டுல எல்லாத்தையும் சுரண்டி அதை வலிமா விருந்து போட்டுவிட்டு மாப்பிள்ளை வீட்டுல பேருக்கு அடையாளத்துக்கு ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு பேருன்னு சொல்லி ஒரு குறைவான நபர்களை கூப்பிட்டு ரெண்டாவது நாள் போடப்படக்கூடிய ஒரு விருந்துன்றது டம்மி விருந்தா இருக்கு. இங்க வலிமா விருந்து நிக்கா விருந்துன்னு போடப்படக்கூடிய விருந்து பெண் வீட்டு சாப்பாடை தான் முழுக்க முழுக்க வாங்குறாங்க. அப்ப அதுக்கு குரான் ஹதீஸ்ல எங்க ஆதாரம் இருக்கு? அது ஒரு வரதட்சணை இல்லையா அது? அப்ப வரதட்சணை பேச பேச வேண்டிய நீங்க இது எப்படி நீங்க கூடுன்னு பேசுறீங்க? அப்ப நம்ம பாக்குறோம். ஆகவே இது போன்ற ஒரு காரியங்கள் நம்ம விலகணும். வலிமா விருந்து என்பது மாப்பிள்ளை தரப்பிலிருந்தான் தரப்படக்கூடிய விருந்து தான் வலிமா விருந்துன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதுதான் குரான்லையும் ஹதீஸ்லையும் ஆதாரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பெண் வீட்டுல வலிமா விருந்து போடுறதுக்கு மார்க்கத்துல எந்த ஆதாரமும் கிடையாது என்பதை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளணும்.
الله أكبر الله أكبر.